Subavee Veerapandian. தங்களை தாங்களே பாண்டவர்கள் என்று சொல்லி சிலர் பெருமைப்பட்டு கொள்ளும் இந்த காலகட்டத்தில் கௌரவன் என்று ஒரு நூல் அண்மையில் வெளிவந்திருக்கிறது. அதனை எழுதியிருக்கிற ஆனந்த் நீலகண்டன் ஒரு புதிய செய்தியை முன்னுரையில் பதிவு செய்திருக்கிறார். கேரள மாநிலத்தில் பொருவழி என்னும் கிராமத்தில் ஒரு மலைநடை கோயில் இருப்பதாகவும், அந்த கோயிலில் உள்ள சிலையை ஆண்டுக்கு ஒரு முறை லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வழிபடுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சிலை துரியோதனன் உடையது. துரியோதனன் வில்லன் இல்லை, அவன் கதாநாயகன் என்று அந்த மக்கள் நம்புகிறார்கள். அத்தனை பேராலும் கர்ணன் அவமானப்படுத்தப்பட்டு நின்ற நேரத்தில் துரியோதனன் தான் அவனை அங்க தேசத்திற்கு அரசனாக்கினான். பாண்டவர்கள் வெறும் சூழ்ச்சியினால் தான் வெற்றி பெற்றார்கள், கௌரவர்கள் தான் உண்மையாக களத்தில் போராடினார்கள் என்று அந்த மக்கள் நம்புவதாகவும் அந்த புத்தகம் குறிப்பிடுகிறது.